அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இயல் 5இல் இடம்பெற்றிருக்கக்கூடிய ராமலிங்க அடிகள் அவர்கள் இயற்றிய தெய்வமணிமாலை இதுதான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பா, திருவருட்பாவில் 5ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தெய்வமணிமாலை என்னும் பாமாலை, அந்த இதில் இருந்து தான் நமக்கு பாடப்பகுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த பாமாலை யாரை பற்றி பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் அருளை வேண்டுகின்ற தெய்வமணி மாலையினுடைய 8ஆம் பாடல் தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. சமரச சன்மார்க்க நெறி, பசிப்பினி அந்த இயக்கத்தை எல்லாம் தோற்றுவித்தவர் யாருன்னா நம்ம ராமலிங்க அடிகள். இவர் சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தார். சிறு வயதிலேயே கவி பாடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இவர் இருந்தார். அது மாதிரி சிறு வயதிலேயே போயிட்டு ஆன்ம உரையாற்றக்கூடியவராகவும் இவர் இருந்தார். இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்குமே தலைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர் ராமலிங்க அடிகள். இது மாதிரி அவருடைய முக்கியமான வரிகள் அவர் எழுதியதில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு இருக்கிற அந்த பாடல் ரொம்பவே என்ன செய்யுது, நம்ம மனதை நெகிழச் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதை தான் ஊனை உருக்கி உள் ஒளி பெருக்கும் தன்மை உடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டிருக்கிறது. இவர் எழுதிய உரைநடை நூல்கள் எதெல்லாம்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்த இரண்டும் இவருடைய உரைநடை படைப்புகளில் உரைநடை நூல். இப்போ இதில் நமக்கு வினாவாகவே உள்நிலை வினாவாக இந்த வினாக்கள்லாம் கேட்கப்படுகிறது. பாருங்க, ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாட்டையும் முன்வைத்த சீர்திருத்த சிந்தனை உருவான இடம் எது? சென்னை. இந்த உண்மை நெறிய உருவாக்கி வளர்த்த ஆன்மீக ஆளுமை வள்ளலார். அவரது சிந்தனைக்கு, அதாவது ராமலிங்க அடிகளார் அல்லது வள்ளலார் அவரின் சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்தது எந்த ஊர் அப்படின்னு கேட்டோம்னா கந்தக்கோட்டம். சென்னையில் வாழ்ந்த வடலூர் சென்று, சென்னையில் வாழ்ந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வடலூர் சென்று ஆன்மீக மையத்தை அங்கு வடலூரில் ஏற்படுத்தி இருக்கிறார். இப்போ பாடப்பகுதியை பார்க்கலாம், பாடலை நம்ம பார்க்கலாம். ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன், ஒருமை அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரே ஒரு நெறியை மட்டும் பின்பற்றக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடியவங்க நினது இறைவனே உன்னுடைய திரு அப்படின்னா மதிப்பு மிகுந்த மலரடி மலர் போன்ற பாதத்தை நினைக்கின்ற உத்தமருடைய அந்த இறைவனை மனதை ஒருநிலைப்படுத்தி நினைக்கிறாங்கனாலே அவங்கள உத்தமர்னு சொல்லிட்டாரு. அந்த உத்தமருடைய உறவு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள்ளொன்று மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில ஒன்றா பேசுறது, இந்த உள்ளத்தில் நயவஞ்சகத்தை வைத்துக்கொண்டு வெளியில் தேனொழுக பேசுவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசுபவர்களுடைய உறவு என்னோடு கலக்கவே வேண்டாம், அந்த உறவே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெருமை தரக்கூடிய, பெருமை பெறக்கூடிய உன்னுடைய புகழை பேசுவதால் நான் பெருமை அடைவேன், பெருமைக்குரிய உமது புகழையே நான் பேச வேண்டும். அப்படி நினது புகழ் மட்டுமே இறைவனே, உன்னுடைய புகழ் மட்டுமே நான் பேச வேண்டும். பொய்மை என்பது என் நாவில் வரவே கூடாது, அதை தான் பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி அப்படின்னு பார்த்தோன்னா சிறந்த வாழ்வியல் நெறிகள், சான்றோர் காட்டிய நெறிகளை, வழிகளை நான் அதை கடைபிடித்து ஒழுக அப்படின்னா பின்பற்ற வேண்டும். மதமான பேய் என்னை அணுகாதிருக்க வேண்டும். மதம் அப்படிங்கிற பேய் என்கிட்ட வந்து என்ன செய்யக்கூடாது, அணுகவே கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்றாரு. பிடியாதிருக்க வேண்டும். நான் வந்து இறைவன் தான் நான் அப்படிங்கிற எண்ணம் அங்கே என்ன செய்யக்கூடாது, எனக்கு வரவே கூடாது அப்படிங்கிறத மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு, இதுக்கு முன்னாடி பார்த்தது இது வந்து நமக்கு மனப்பாட பாடல். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். பெண் ஆசையை நான் விட்டொழிக்க வேண்டும். பெண் ஆசையின் பெண்ணின் பின் சென்று இறைவனை உன்னை நான் மறந்துவிடக்கூடாது. அதனால பெண் ஆசையே எனக்கு வேண்டாம், உன்னை நான் மறவாது உனது திருவடியிலே நான் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு சொல்றாரு. துறவுக்கு எதிரான பெண்ணாசை அப்படிங்கிறத சொல்றாரு. மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். எனக்கு என்ன செய்யணும், மதி வேண்டும். மதி அப்படின்னா அறிவு. உன்னை என்றுமே மறவாது இருக்கக்கூடிய உம் பாதத்தில் எது நல்லது எது கெட்டதுன்னு அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு வேண்டும். அதுக்கப்புறம் கருணையாகிய உன் நிதியும் எனக்கு என்ன செய்யணும், வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் நோயற்ற வாழ்வு எனக்கு வேண்டும். நோயில்லாத வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னாலே அந்த வாழ்வே நமக்கு ஒரு சிறப்பான வாழ்வு தான். அதனால இந்த நோயில்லாத வாழ்வும் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தளமோங்கும் கந்தவேலே. தர்மமிகும் சென்னை, அந்த கந்த கோட்டத்து சென்னையில் தர்மமிகு அப்படின்னா அறம் செய்பவர்கள், நிறைய தானம் தவம்லாம் செய்யக்கூடிய சென்னை நிறைந்திருக்கக்கூடிய அந்த சென்னை மக்கள் நிறைந்த அந்த தானம் செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாகிய சென்னையில் இருக்கக்கூடிய கந்த கோட்டத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் கந்தவேலே அப்படின்னு சொல்லிட்டு தன்முக துய்ய மணி உன்முக சைவ மணி சண்முக தெய்வ மணியே. தன்முக, தன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி பொருந்திய குளிர்ந்த முகத்தோற்றத்தை உடைய, தூய்மொழினா தூய்மையான மாணிக்க மணியே. அந்த மணிகளுள் உன்முக சைவ ஒளி, அதனால் அது அருள் நிறைந்த பிரகாசமான ஒளி தோற்றத்தோடு இருக்கக்கூடிய சைவ மணியே, எனக்கு வந்து எனது தெய்வ மணியே அப்படின்னு சொல்லி அந்த இறைவனை வாழ்த்துறாரு. சைவ மணியே சண்முக தெய்வமணியே அப்படின்னு அந்த கந்தக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வேண்டி இந்த விஷயங்களெல்லாம் என்ன செய்கிறாரு, கேட்குறாரு. இதில் நமக்கு வளர்தளம் ஒங்கு தளம், வளர்தளம் அப்படிங்கிறது வினைத்தொகை அப்படின்னு நமக்கு இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க இலக்கண குறிப்பில். மலரடி மலர் போன்ற அடி அப்படின்னு சொல்லிட்டு ஓமை தொகையில் வருது. அந்த போன்ற அப்படிங்கிற ஓம உருவு வந்திருக்கிறது. இதை நம்ம மலரடி அப்படிங்கிறத புணர்ச்சி விதியாகவும் பார்க்கலாம். புணர்ச்சி விதியில் என்னென்னா மலர் கூட்டல் அடி என்று வரும். இதில் மெய் எழுத்து உயிரெழுத்து இருக்குது. அப்போ உயிரும் மெய்யும் இருந்தாலே இயல்பாகவே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் இரண்டும் என்ன செய்யும், சேர்ந்துவிடும். அடுத்ததாக பார்த்தோன்னா நினைக்கின்ற அப்படிங்கிற பகுபத உறுப்பு இலக்கணம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கின்ற அப்படிங்கிறத பார்த்த உடனே நமக்கு அதில் இடைநிலை என்னதான் வந்திருக்கும்னா நிகழ்கால இடைநிலை வந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நினை அப்படிங்கிறது தான் நமக்கு இதில் வரக்கூடிய கட்டளை பொருள். நினை அப்படிங்கிறத எழுதியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இக்கு தான் இருக்குது, அதை இக்கு அப்படியே போட்டுடலாம். அடுத்து பார்த்தோன்னா கின்ற தான். இந்த கின்ற அப்படிங்கிறது கின்று கூட்டல் அ அப்படின்னு நினச்சிடணும், பிரிக்கணும். இப்போ பிரித்தோன்னா நினை பகுதி, இக்கு வந்து சந்தி, இந்த கின்று நிகழ்கால இடைநிலை, அ வந்தாச்சுனாலே பேரச்சு விகுதி. அதே மாதிரி வைத்து பார்த்துட்டோம் அப்படின்னா இத்து தனியாக பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தூவை இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கிறோம். வை வந்து கட்டளை பொருளில் முதல்ல வரக்கூடியது, அடிப்படை வேர்ச்சொல் அப்படின்னு வரக்கூடியது. இப்போ வை பகுதி, இத்து சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, ஊ வினையச்ச விகுதி. இது மாதிரி பேசுவார். அப்போ முதல்ல பிரிக்கிறது பேசு அப்படின்னு பிரிச்சிடலாம். பேசுன்னு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வார் அப்படின்னு இருக்கிறத இவ் கூட்டல் ஆர் அப்படின்னு பிரிக்கணும். இவ் வந்து என்னதுன்னா எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி.
புணர்ச்சி விதி நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறது 2 உள் ஒன்று, உள் கூட்டல் ஒன்று அப்படின்னு பிரிச்சாச்சு. இங்கே தனிக்குறில் முன்று, இதை இப்படியே நம்ம பிரித்தோன்னா உழன்று அப்படின்னு வந்துடும். அதனால இங்கே விதி நமக்கு அடிப்படையில், விதியின் அடிப்படையில் தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். பார்த்திங்கன்னா தனிக்குறில் முன் ஒற்று, இந்த ஊ வந்து தனிக்குறில், அதற்கு முன்னாடி ஒற்று வந்திருக்கு, ஒற்று. அதே மாதிரி உயிர் வரின் அப்படின்னா இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு. வரின் அப்படின்னு வந்தாலே நம்ம வருமொழியில தான் பார்க்கணும். உயிர் வரின் அப்படின்னு வந்திருக்கிறதுனால இங்கே ரெட்டும் அப்படின்னு வரும்போது உள் ரெண்டு இல் இங்கே வருகிறது, அதற்கு மேலே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு வந்துடுது. அடுத்து ஒருமையுடன் அப்படிங்கிறது, ஒருமையுடன் அப்படின்னு ஒருமை கூட்டல் உடன் அப்படிங்கிறோம். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா இம் கூட்டல் ஐ உயிர், இங்கே தொடங்குறதும் உயிர். அப்போ நிலைமொழி இறுதியிலும் உயிர், வருமொழி முதலிலும் உயிர் அப்படின்னாலே அங்கே உடன்படுமை என்ன செய்யணும், வரணும். அப்போ இங்கே ஐ இருக்கிறதுனால இ இ ஐ வழி யவ்வும் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் இந்த யகர ஒற்று பெற்று வருகிறது. அதன் பின்பு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடலாம், பிரிச்சிடலாம். இப்போ இந்த மனப்பாட பாட்டை தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. படிக்கும்போது குழப்புற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப எளிதான பாடல். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.